ஒரு சின்ன வாணலில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து நான் ஏற்கனவே கழுவி காய வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வறுக்கணும். இதை எது வரைக்கும்னு சொன்னால் அந்த கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு நல்லா உளுந்து வறுப்பட்ட வாசம் வரும், அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதும் அடுப்புலேருந்து எடுத்து லைட்டாக ஆற வச்சுட்டு அந்த சூடு இருக்கும் போதே அதோடய வந்துட்டு நல்லா பவுடரை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதே வாணலில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து அது கூடவே 3 ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். எள்ளு வந்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பொரிஞ்சு நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். தீயை விட்டுறக்கூடாது. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் படபடப்படன்னு பொரியும். அந்த ஸ்டேஜில் இதை எடுத்து கொஞ்சமாக ஆற வச்சு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எள்ளை மட்டும் தனியாக, ஏற்கனவே நம்ம உளுந்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த எள்ளு கூடயே வந்துட்டு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இது கூட எள்ளு கூடயே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச உளுந்து மாவு கூட இந்த எள்ளு வெல்லம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா சூடாக இருக்கும். இது எல்லாத்தையுமே கையால் ஃபஸ்ட்டு நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்டுட்டு அதுக்குள்ளவே வேறு ஒரு வாணலில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி இப்போ இந்த கலந்து வச்சுருக்க மாவு கூட அதை ஊற்றிடலாம். உங்களுக்கு ஊற்றிட்டு அப்படியே கையால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கையால் மிக்ஸ் பண்ணி இது எல்லாத்தையுமே வந்துட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியது தான். சப்போஸ் இன் பிட்வீன் உங்களுக்கு உருண்டை லட்டு பிடிச்சிக்கிட்டே இருக்கும் போதே வந்துட்டு நெய்யோ இதுவோ தீர்ந்து போச்சு, உருண்டை பிடிக்க வரலனாக்கா 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் திருப்பியும் சூடு பண்ணி சேர்த்து பிடிச்சிக்க வேண்டியது தான். ரொம்பவே ஈஸி அண்ட் ஹெல்த்தியான உளுந்து லட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நம்ம இடுப்பு எலும்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.